ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் சொல்லாம இருக்கவும் முடியாது. ரைட். இம்மட்டும் கடவுள் நமக்கு அருள் செய்தார். கடவுளுடைய திருப்பெயருக்கு புகழ்ச்சி உண்டாவதாக. இந்த நாளிலே இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு கடவுள் நமக்கு கிருபை செய்தார், அருள் செய்திருக்கிறார். இந்த சிறப்பு கொண்டாட்டத்திலே பெற்றோர்கள், பெரியோர்கள், சபையில் இருக்கின்ற மூப்பர்கள், பிள்ளைகள், வாலிபர்கள், குழந்தைகள் அனைவருமாக கூடி மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு எல்லாருமே வந்து கலந்து கொண்டது ஒரு சிறப்பு. பங்களித்தமைக்கு ஒரு சிறப்பு. பங்கேற்றல் என்பது வேறு, பங்களித்தல் என்பது வேறு. இங்கே பங்கேற்று பங்களித்த உங்கள் அனைவருக்கும் திருச்சபையின் சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு பின்னால் உழைத்துக் கொண்டிருக்கின்ற சபையினுடைய பஞ்சாயத்து குழு உறுப்பினர்கள் இந்த நிகழ்வுகளெல்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு பண உதவி செய்து நன்கொடையால் திருச்சபையுடைய அனைத்து செயல்பாடுகளையும் தாங்குகின்ற நம்முடைய சபையினுடைய விசுவாசிகள், திருச்சபைக்கு வெளியில் இருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதிலே பங்கேற்ற குழந்தைகள், பிள்ளைகளை பயிற்றுவித்த ஆசிரியர்கள், பிள்ளைகளே பிள்ளைகளை பயிற்றுவித்திருக்கிறார்கள், ஆசிரியர்களாக இருந்து பிள்ளைகளை பயிற்றுவித்திருக்கிறார்கள். அதே போல சகோதரிகள், அம்மாமார்கள், வயது, கடினப்பாடுகள், குடும்பத்தினுடைய பணிகள் இவற்றின் ஊடாக இந்த நிகழ்ச்சியை நடத்தின அம்மாமார் தாய்மார் சங்கத்தினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க எல்லாருக்கும் ஒரே நாளில் ஒருத்தவங்க தைச்சு கொடுத்தாங்க பாருங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லணும் இல்லையா? இந்த நிகழ்ச்சியினுடைய அது ஒரு அழகு. எல்லாரும் சீருடையில வந்து இந்த திருச்சபையினுடைய நிகழ்வை நடத்துதல் என்பது சிறப்பாக இருந்தது. அதே போல தற்செயலாக தான் வந்தாங்க பிள்ளைங்க. மூன்று பேருமே ஆசிரியர்கள், மூன்று பேருமே வகுப்பு தோழிகள் நினைக்கிறேன், அப்படித்தானேம்மா? கல்லூரி தோழிகளா? அதான் மூணு பேருமே கணிதவியல் ஆசிரியர்கள். பிள்ளைகள் வந்து, பிள்ளைகள் சொல்லக்கூடாது, ஆசிரியர்கள், அதை கனப்படுத்தணும். ஆசிரியர்கள் தன்னார்வமாக வந்து இந்த திருச்சபை நிகழ்வுகளை பங்கேற்று இந்த நிகழ்வை அவர்கள் தான் நடத்தி கொடுத்துருக்கிறாங்க. இதை பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்றது ஒன்று, அதை பெர்ஃபார்ம் பண்ணவங்கள சரியான வார்த்தைகளாலே பாராட்டுகின்ற போது அடுத்த முறை என்ன பண்ணுவாங்க, இன்னமும் மெருகேற்றி திறன்களை வந்து வெளிப்படுத்துவதற்கு அது அந்த ஊக்கம் அளிக்கின்ற வார்த்தைகள், இந்த அப்ராப்ரியேட் அப்ரிசியேஷன் இல்லையா, பொருத்தமான பாராட்டு வார்த்தைகளை சொல்லி வந்து அனைவரையும் வாழ்த்தின ஆசிரியர் பெருமக்களுக்கு சபையின் சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வெறும் வாய் தானா அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் செய்திருக்கின்ற இந்த செயலுக்கு தகுதியான அந்த மதிப்பு செய்தல் என்பது இன்னொரு நிகழ்வில் அது நடைபெறும். இப்போது நேரம் அதிகமாக இருப்பதனால திரும்ப நான் சொல்லும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த நிகழ்வுகளை பங்கு பெற்று நீங்கள் செய்த பணிக்கான அங்கீகாரத்தை பெற்று செல்லும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். பேசினது போதுங்கப்பா, ஜபம் பண்ணி முடிப்போம்ப்பா. நம்ம சபையிலே மூப்பராக இருக்கின்ற எஸ்பிஐ எஸ்பிஐ தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பணியாற்றுகின்ற அருமையான திருமதி நீலகண்டன் ஐயா அவர்கள் முடிவு ஜபம் செய்ய இறை ஆசியுடன் இந்த கொண்டாட்டம் நிறைவு பெறும்.
ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த மாலை வேளையில் எங்களை அனைவரையும் ஒன்று கூட்டி உமது வருகைக்காக உமது வார்த்தைகளை கேட்க, உமது புரோகிராமை எங்களுக்கு பார்க்க கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இதுபோல இனிவரும் காலங்களிலும் இன்னும் கேட்காத உள்ள எங்களது உறவினர்கள், எங்கள் ஊர் மக்கள் அனைவரையும் இங்கு வந்து சேர்த்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டு உமக்காக நன்றி செலுத்தி வரு வருவதற்காக நீர்தாமே எங்களுக்கு புரியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. சுவாமி, ஒரு சில மக்கள் இங்கு வராமல் இருக்கிறார்கள். அவர்களை வருவதற்காக நீங்கள் தாமே அவர் மனதில் பேசி எங்களை வரவழைத்து உமது வார்த்தையை கேட்க உமது அருளை கேட்டுக்கொள்ளுமாறும் செய்வதற்காக நீதாமே எமக்கு மன்றாடி கேட்டுக்கொள்கிற பிதாவே, ஆமென்.
பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் பாவ குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ராஜ்யமும் வல்லமை மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவையே. ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் வழிநடத்தலும் நம் அனைவரோடும் சிறப்பாக இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியோடும் வருகிற புதிய ஆண்டின் ஆசீர்வாதங்களோடும் நிறைவாயிருந்து வழிநடத்தி காப்பனவாக. ஆமென். ஓரிரு வார்த்தைகள் மாத்திரம்.